மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தை இந்தியாவில் பன்னெண்டு மாநிலங்கள் முதலமைச்சர் திட்டத்தை பார்த்து வியந்து அவர்கள் இந்த திட்டத்தை நிறைவேற்றி வருகிறார்கள் என இருநூத்தி எழுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு தாலிக்கு தங்கம் தூத்துக்குடியில் வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன் தகவல். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தமிழக முதலமைச்சர் ஆணைக்கிணங்க ஏழை பெண்களின் திருமணத்திற்கு திருமாங்கல்ய தங்கம் வழங்கும் விழா மற்றும் சர்வதேச மகளிர் தின விழா தூத்துக்குடியில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு தூத்துக்குடி மாவட்ட சமூக நலத்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஒதுக்கப்பட்ட இருநூத்தி எழுபத்தாறு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் மதிப்புள்ள தங்க நாணயம் மற்றும் ஒரு கோடியே பத்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நிதியுதவியும் ஆக மொத்தம் இரண்டு கோடியே தொண்ணூறு லட்சத்தி பதினஞ்சாயிரம் நிதியுதவியை அமைச்சர் வழங்கினார். மேலும் இத்திட்டத்தின் கீழ் நூற்றி அறுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு பட்டம் முடித்தவர்கள் மற்றும் நூற்றி ஒன்பது பயனாளிகள் பத்தாம் வகுப்பு படித்தவர்கள் பயன்பெற்றனர். பின்னர் அமைச்சர் கீதா ஜீவன் பேசும்பொழுது பெண் சமுதாயம் முன்னேறினால்தான் தமிழ் சமுதாயம் வளரும் என முதல்வர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றார். பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து, மாதம் ஆயிரம் மகளிர் உரிமைத் தொகை, இதனால் பெண்கள் தங்கள் சொந்த செலவுக்கு யாரிடமும் கையேந்த வேண்டாம் என்றார். இந்தியாவில் பன்னெண்டு மாநிலங்கள் முதலமைச்சர் திட்டத்தை பார்த்து வியந்து அவர்கள் இந்த திட்டத்தை நிறைவேற்றி வருகிறார்கள். அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம், கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு உதவித்தொகை, தமிழ் சமுதாயம் வளர வேண்டும் என முதல்வர் பல்வேறு திட்டங்களை இவ்வாறு நிறைவேற்றி வருகின்றார் என்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சமூக நல அலுவலர் பிரேமலதா, மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன், மாவட்ட சமூக நல கண்காணிப்பாளர் ஹேமலதா, மாநகராட்சி உதவி ஆணையர் வெங்கட்ராமன், திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், பகுதி செயலாளர்கள் சுரேஷ்குமார், ஜெயக்குமார், வட்டச் செயலாளர்கள் கங்கா ராஜேஷ், வழக்கறிஞர் சதீஷ்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் மரிய கீதா, ராமு அம்மாள், சரண்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆ, இன்னைக்கு தான் போடுறாங்க, இன்னைக்கு தான் போடுறாங்க. வீட்டுக்கு போடணும்னா மெசேஜ் வரும், இல்லைன்னா நாளைக்கு வந்துடும். இன்னைக்கு தான் திங்கட்கிழமை, இன்னைக்கு தான் அவங்க இசிஎஸ் பண்ணிடுவாங்க. ரொக்க பணம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு நேரா வந்துடும். தங்க நாணயம் மட்டும் இன்னைக்கு நான் இந்த நேரில் வழங்குறேன் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் பெண்களின் நலனுக்காக இந்த ஆட்சி நடத்தி வருகிறார்கள் என்று எல்லோரும் பாராட்டத்தக்க அளவுல பெண்களுடைய பொற்கால ஆட்சி என்று கூறக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். பெண் சமுதாயம் முன்னேறினால்தான் நம்முடைய தமிழ் சமுதாயம் முன்னேறும். பெண்கள் தான் இந்த சமூக முன்னேற்றத்திற்கான ஒரு காரணகர்த்தா என்றெல்லாம் கூறிதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களை மையப்படுத்தி பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார்கள். அதில் குறிப்பாக நம் முதல் ஒரு பொறுப்பேற்ற உடனே முதல் கையெழுத்து நமக்கு விடியல் பயணத்துக்கு தான் கையெழுத்து போட்டாங்க. பெண்களுக்காக அந்த கட்டணமில்லா பேருந்தில் பயணம் செய்கிற ஒரு உத்தரவு, அது இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். வேலைக்கு செல்வோர், தொழில் முறைவாக ஒவ்வொரு இட-, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு பயணம் செய்பவர்கள்லாம் அதிக ஒரு உதவியாக இருக்கிறது. மாதம் ஆயிரம் ரூபாய் சேமிப்பாகிறது பெண்களுக்கு. அதுக்கு அடுத்தாற் போல மகளிர் உ-, உதவித்தொகை, கலைஞர் மகளிர் உதவித்தொகை என்று மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறார்கள். அதுவும் பெண்களுக்கு ஒரு அவசர தேவைக்கு, பிள்ளைகளுடைய நலனுக்கு, பிள்ளைகளுடைய படிப்பு செலவு, அவசர மருத்துவ உதவி என்று அதுவும் பெண்களால் இன்னைக்கு சேமிக்கப்படுகிறது. பெண்களுடைய, அஹ், பொருளாதார வசதின்னு சொல்லலாம். ஒரு ரூபா வேணும்னா ஒண்ணு பையன்கிட்ட கேட்கணும், இல்லைன்னா கணவர்கிட்ட கேட்கணும், ஏன்னா ஒரு நூறுரூவா கொடுங்கன்னு கேட்கணும். இன்னைக்கு அப்படி இல்லை. வீட்டுக்கு நம்முடைய கணவர் வந்து ரூபா வச்சிருக்கியா எனக்கு கொஞ்சம் கொடுன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா முதலமைச்சர் கொடுக்குறாரு. அது அவர்களுக்கு ஒரு பொருளாதார வசதியாக பெண்களுக்கு இன்னைக்கு ஒரு பொருளாதாரம் என்னது, பணம் புழக்கம். நம்ம கையில பணம் புழங்குதா இல்லையா? இந்த எல்லாத்துக்கும் நம்ம கையேந்தணும். இன்னைக்கு அந்த நிலைமை இல்லாம முதலமைச்சர் அந்த மகளிர் உரிமை தொகையை, ஆ, நிறைவேற்றிருக்கிறாரு. அந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல்வேறு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாநிலம் இந்த நம்முடைய முதலமைச்சருடைய திட்டத்தை பார்த்து எல்லாருமே இந்த திட்டத்தை இப்ப நிறைவேற்றி வருகிறார்கள். அதே போல பிள்ளைங்களுக்கு, அரசு பள்ளியில படிக்கும் பிள்ளைங்களுக்கும் கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம். காலையில நம்ம பிள்ளைங்க என்ன வேலை, விவசாய வேலைக்கெல்லாம் போறவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு காலை உணவுன்றது பெரிய ஒரு சுமையா இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை. ஸ்கூலுக்கு போமான்னு சொன்னா போதும், ஸ்கூல்ல போய் காலை உணவு பிள்ளைங்க சாப்பிட்டுக்கிறாங்க. அதே
ராஜேஸ்வரி, லட்சுமி, சரஸ்வதி, சுசீலா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.